முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்லும் விவகாரம் தொடர்பாக நிபந்தனைகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, செந்தில் பாலாஜியின் சகோதரர் அமெரிக்கா செல்வதற்கான நிபந்தனைகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. என்னென்ன நிபந்தனைகள் தற்போது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளுடன் அமெரிக்கா செல்ல அவருக்கு அனுமதி அளித்து அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே அனுமதி அளித்த உத்தரவை மாற்றி அமைக்க கோரி அசோக்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஆனது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது அமெரிக்காவுக்கு தன்னுடன் தனது மனைவிக்கு பதிலாக தனது மகள் வரவுள்ளதாகவும் பயண தேதியிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று அசோக்குமார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்கா சென்றவுடன் அங்குள்ள இந்திய தூதரகத்திற்கு நேரில் சென்று தகவல் தெரிவிப்பதற்கு பதிலாக மின்னஞ்சல் மூலமாக தகவல் தெரிவிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு அசோக்குமார் அமெரிக்கா செல்வதற்கான நிபந்தனைகளை மாற்றி அமைத்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.